மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு Jio News Tamil சேனலை பாருங்க.
நாங்கள் திருப்பரங்குன்றத்துலேருந்து திருப்பரங்குன்றம் கிராம சபை அப்படின்ற ஒரு அமைப்புலேருந்து வந்திருக்கிறோம். இந்த சபை திருப்பரங்குன்ற சபை அமைப்புன்றது திருமநாயக்கர் காலத்துலேருந்து தொன்று தொட்டு எங்கள் பல வழிய பரம்பரையாக நாங்கள் வந்து கோயில் காரியங்களுக்கு உப காரிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இந்த அமைப்பை செயல்படுத்தி கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போ இந்த கடந்த 3 நாளாக பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு இட நெருக்கடி ஏற்பட்டது போல், ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது போல் சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மலை மேலே உள்ள உச்சியில் மகாதீபம் ஏற்றணும்னு சொல்லி ஒரு அமைப்பு உயர்நீதிமன்ற ஆணையை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த ஆணையை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யதார்த்தமாக யோசிக்கும்போது பார்த்தீங்கன்னா, எங்கள் முன்னோர்கள்ட்ட நாங்கள் விசாரிக்கும் போது தொன்று தொட்டு வந்து ஆதி காலத்தில் மேலே மலை மீது ஏற்றக்கூடியது தான் மகா தீபம், உச்சியில் தான் தீபம் ஏற்றிருக்கிறதாகவும் எங்கள் கிராம அமைப்பை சேர்ந்த அந்த 18 பட்டி ஊர்க்காரங்க அனைவர்ட்டும் விசாரித்ததில் அங்கே தீபம் ஏற்றுறது தான் நடைமுறை இருந்தது. இந்த கோயில் நிர்வாகம் வந்து இப்போ அந்த அறநிலையத்துறை கோயில் நிர்வாக கோயிலை, அதாவது திருப்பரங்குன்றம் கோயிலை வந்து அறநிலையத்துறை வசம் வரும்போது சில மாற்றங்கள் ஏற்பட்டு தீபத்தை வந்து கீழே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் கீழே ஏற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. நாங்களும் அதை வந்து நடைமுறை பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் இன்றைக்கி ஒரு அமைப்பு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போய் அது முறைப்படி எங்கே ஏற்றணும், அது எந்த இடத்துல ஏற்றினா தான் அது தீபம்ன்ற மாதிரி ஒரு ஆணையை வாங்கிட்டு வந்திருக்கும் போது, ஏன் இது நல்ல விஷயத்தை ஏன் இவங்க வந்து செய்ய மாட்டேன்றாங்க, இதை வந்து ஏன் செய்ய மாட்டேன்றாங்க, இதுக்கு நம்மளும் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்றம் கிராம சபையிலும் சரி, அனைத்து இந்த திருப்பரங்குன்றம் கிராம சபை வந்து அனைத்து ஜாதி இருக்கிறோம்ல, உயர்ந்த ஜாதி இருக்குது, தாழ்ந்த ஜாதி எல்லாருமே இருக்கும்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இதுக்கு ஒரு முடிவு எடுத்து இன்றைக்கி அங்கே கோயில் நிர்வாகத்துலேயும் மனு கொடுத்துருக்குறோம், மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் மனு கொடுத்துருக்குறோம். எங்களுடைய வந்து முழுமையான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மலை மீது வந்து தீபம் ஏற்றணும், அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றணும். அதுதான் எங்களுடைய விருப்பமும் எங்களுடைய நோக்கமும். அதை நாங்கள் தயவு வந்து நாங்கள் கோயில் நிர்வாகத்துக்கும் சொல்லியிருக்கோம், மாவட்ட நிர்வாகத்துக்கும் சொல்லியிருக்கிறோம்.
இப்போ தொடர்ச்சியாக அங்கே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்றுனதே கிடையாது. புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வரதா அப்படின்னு
இல்லை, கடந்த 35 ஆண்டு காலமாக தான் இதை வந்து நிறுத்திருக்கிறதா சொல்கிறாங்க.
அந்த தூணே இருக்கு.
அப்படி அப்படி அவங்க கீழே தான் ஏற்றிருந்தாங்கன்னா மலை மேலே ஏன் தீபம் இருக்க தூண் இருக்கணும்? மலை மேல் உச்சியில் இருக்க, அதாவது மகா தீபம்ன்றது மலை உச்சியில் ஏற்றுறது தான் மகா தீபம். எல்லாரும் தீபம் வீட்டில் ஏற்றுறோம், எல்லாம் தீபம் சொல்கிறது. மகாதீபம் சொல்கிறது வந்து மலை உச்சியில் ஏற்றுறது தான் மகாதீபம். தொன்று தொட்டு அந்த நடைமுறையில் இருந்திருக்கு, அந்த கல்வெட்டு இன்னும் இருக்குது, மேலே எல்லாமே இருக்குது.
இது மோட்சம்.
அப்படி இருக்கிறம்போது இதை எப்படி நம்ம வந்து ஏற்றுக்கிற முடியும்?
பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
பள்ளிவாசல் இருக்குது, இருங்க இருங்க இல்லை பள்ளிவாசல் இருக்குது, ஜமாத்துக்காரங்க இருக்காங்க.
அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சண்டையும் தொந்தரவும் இல்லை.
அவங்க எங்கள் மாமியை மச்சினா தான் நாங்கள் இது வரைக்கும் மலைக்கு இருக்கோம். இதே மலைக்கு போகும் பாதையில் தான் நாங்கள் குடியிருக்கிறோம், எல்லாருமே குடியிருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த மன வருத்தமும் கிடையாது எங்களுக்கு.
உங்களுக்குள்ள அவங்களுக்கும் எந்த மத ரீதியான
அவங்க சந்தனம் கொடுக்க நாங்கள் தான் வேலை செய்வோம். அவங்க வந்து சிறுபான்மையாக இருந்தாலும் ஆள் கம்மியாக தான் இருப்பாங்க. மேற்கொண்டு வேலைகளுக்கு அந்த சந்தனம் கூட வண்டி மாடி ஓட்டுறது கூட எங்கள் மாமா ஒருத்தர் தான் எல்லாமே செய்வார். எல்லா வேலையும் நாங்கள் தான் செய்வோம். அப்படி தான் நாங்கள் ஒற்றுமையாக இருந்திருக்கிறோம், ஒற்றுமையாக தான் இருக்கிறோம்.
ஒற்றுமையா இருக்கீங்க மாமி
இப்போ அவங்க சொல்கிறது தீபம் இருக்குன்னு அப்படி அவங்க அப்செக்ஷன் தெரிவித்தாங்கன்னா, அரசு பயந்துச்சுன்னா நாங்கள் கிராம சார்பாக மலைக்கு வேல் கொண்டு போய் எல்லா காரியமும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே போல் இந்த திருக்கார்த்திகை தீபத்தையும் நாங்களே செய்கிறோம். அரசு அனுமதி கொடுத்தா, கோயில் நிர்வாகம் அனுமதி கொடுத்ததுன்னா நாங்களே பாதுகாப்பாக கொண்டு போய் விளக்கு ஏற்றி பிரச்சனை யாருக்கும் எந்த பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு செஞ்சு கொடுக்குறோம்.
இப்போ இடையில இந்த 2 நாளாக கொஞ்சம் பதட்டமாகவே இருந்துச்சு திருப்பரங்குன்றம்.
ஆமாம்,
இந்த கிராம மக்கள்லாம் ஒன்று சேரவே இல்லை, அதை பற்றி கேட்கவே இல்லை, பேசவே இல்லை.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிராமத்தில் இருக்கிறவங்க தான், உள்ளுள்ளே இருக்கோம். இப்போ வந்து நேற்று கூட பார்த்தீங்கன்னா மலைக்கு போகும் பாதையில் நம்ம கிராமத்தை சார்ந்தவங்க, நம்ம தெரு சார்ந்தவங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணுனாங்க. மலை மேலே தீபம் ஏற்றணும், இது நடந்தது தானே, ஏன் நீங்கள் நடத்த மாட்டேன்றீங்க, நாங்கள் எதுவும் சொல்கிறோமா உங்களை, இல்லை எங்கள் பக்கத்தில் இருக்க பாய் மாமா எதுவும் சொல்கிறாரு, அவர் எதுவும் சொல்லலை. அடுத்தடுத்த வீடு எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் எதிர்ப்பு சொல்லலை, அவர் எதுவுமே சொல்லலை. நாங்கள் தான் சொல்கிறோம் தீபம் ஏற்றுங்கன்னு சொல்கிறோம், அவர் எதிர்ப்பு தெரிவிக்கலை. வெளியில் இருக்கவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி தேவையில்லாத பதட்டத்தை இன்றைக்கி இருக்க ஆட்சியாளர்கள் தான் செய்கிறாங்க.
அரசியல்வாதி.
இப்போ அந்த தூணுடைய சைஸ் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ வந்து
அது 7 அடி உயரம் இருக்கும்னே, 2 பீடம் கட்டியிருப்பாங்க, ஒரு அடி ஒரு அடி பீடம், 2 பீடம் இருக்குது. அதுக்கு மேலே 7 அடி உயரம் தூண் இருக்கும். அந்த தீப தூணில் கிட்டத்தட்ட 1 லிட்டரு 1.5 லிட்டரு நெய் வரைக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும்? சும்மா எரிய வச்சா எத்தனை நாளைக்கு அந்த தீபம்
ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா 1 hour வரைக்கும் எரியும். அன்னைக்கு இப்போ அடுத்தடுத்து ஆள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தீபம் ஊற்றிக்கிட்டே நெய் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க.
மெயின்டைன்
3 நாளைக்கு அந்த தீபம் எரியும்.
பராமரிப்பு பணியில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், 3 நாள் தீபம் எரியுமா. அதாவது சுற்றுவட்ட கிராமம்னு கேட்டிங்கன்னா தோப்பூர்லேருந்து ஆரம்பித்து சாக்கிலிப்பட்டி, வடிவேலுக்கரை, கூத்தியாருண்டு, விளாச்சேரி, அவனியாபுரம், தென்ம இந்த சர்க்கிள் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மூதாரி எங்கள் முன்னோர்கிட்ட கேட்கும்போது, ஐயா நாங்கள் வந்து பார்க்க மாட்டோம் தீபத்தை, அங்கே தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் தான் எங்கள் ஊர்லேயே நாங்கள் தீபம் ஏற்றுவோம், அப்படி தான் இவ்வளோ நாள் வழக்கத்தில் இருந்துச்சு.
கூத்தியாண்டு
இப்போ இடைப்பட்ட காலத்தில் அறநிலையத்துறையில் அரசியல் தேடல் நிறையா வரவுமே அவங்க என்ன காரணத்துக்காக தெரியல கீழே ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வருது.
கிராம சார்பாக என்ன கோரிக்கை வலியுறுத்துங்க?
எங்களுடைய விருப்பம் மலை மேல் உச்சியில் இருக்க தீபத்தூணில் தீபம் ஏற்றணும்.
தீபம் ஏற்றணும், ஏற்றணும்.
அதுதான் எங்கள் உள்ளூர் மக்களுடைய விருப்பமும் பொதுமக்கள் விருப்பமும் அனைத்து ஜாதி மக்களுடைய விருப்பமும் அதுதான். இதில் எந்த அரசியல் கட்சி தலையீடும் கிடையாது.
அரசியல் கிடையாது, பூரா கிராமம்.
இப்போ இருக்கிறவங்களே அரசியல் கட்சியில் இருந்தாலும் கூட எங்களுக்கு கிராம ஒற்றுமை தான் முக்கியம், கிராம கோயில் தான் முக்கியம், முருகன் கோயில் தான் முக்கியம், முருகன் மலை தான் முக்கியம்.
சுமார் எத்தனை குடும்பம் இருக்குது மலையை சுற்றி?
மலையை சுற்றி கிட்ட வேணால் ஒரு 1500 குடும்பம் 2000 குடும்பம் இருக்கும்.
மலையை சுற்றி.
என் பேர் முத்துக்குமார்.